4 நாட்களில் 62 ராணுவ வாகனங்கள் அழிப்பு, ஹமாஸ் அறிவிப்பு. ஹமாஸின் அல் கசாம் படைப்பிரிவு வெளியிட்டுள்ள வீடியோவில் கடந்த 4 நாட்களில் 62 இஸ்ரேல் வாகனங்கள் பாதியாகவோ முழுமையாகவோ அழிக்கப்பட்டுள்ளதாகவும் 9 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் வெளியிட்ட அறிக்கையில் தங்கள் தரப்பில் 5 ராணுவ வீரர்கள் பலியானதாகவும் 8 பேர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்னொரு அதிர்ச்சி தகவலையும் ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. பல்வேறு பாலஸ்தீன் குழுக்களின் வசம் இருந்த இஸ்ரேல் கைதிகளின் நிலை தெரியவில்லை என்றும் இடம்பெயர்வு காரணமாக அவர்கள் தற்போது எங்கு உள்ளார்கள் என கண்டுபிடிக்க முடியவில்லை என கூறப்பட்டுள்ளது. இதனிடையே சனிக்கிழமை அல் ஃபகோரா என்ற ஐநா பள்ளிக்கூடத்தின் மீது இஸ்ரேல் குண்டு வீசியதில் 50 பேர் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு இஸ்ரேல் உடன் சேர்ந்து அமெரிக்காவுக்கும் பங்கு உள்ளது என்றும் இதற்கான விலையை அவர்கள் கொடுப்பார்கள் என ஹமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது.